Hi friends, welcome to Joshima Samayal. ஆடி 4வது வெள்ளிக்கு சேமியா பால் பாயாசம் தான் நான் பிரசாதமாக செய்தேன். நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை செய்து பாருங்கள். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்தது. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் உருகுனதும் ஒரு 10-20 பல்லாட்டம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. ஓரளவுக்கு வறுந்ததும் கொஞ்சமாக திராட்சை சேர்த்துக்கிறேன். சேர்த்து ரெண்டுமே நல்லா வறுத்ததுக்கு அப்புறம் இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடுறேன். இதே கடாயில் 1 கப் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் வறுத்துக்கோங்க. வறுத்த சேமியா இருந்தாலும் வறுக்காத சேமியா இருந்தாலும் ஒரு தடவை வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டே வறுத்துக்கோங்க, இல்லைன்னா சீக்கிரம் இது கருகிடும். அதனால் இப்போ நல்லா வறுத்தாச்சு. இதில் ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது ஓரங்களில் இருக்கிற சேமியாவெல்லாம் எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டதுக்கு அப்புறம் இது கூட 2 கப் பால் சேர்த்துக்கிறேன். நான் காய்ச்சாத பால் தான் சேர்த்துருக்கேன். இது மாதிரி சேமியா வேகும் போதே பால் சேர்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பாலோடு சேமியா வந்து வேகும்போது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, சேமியா வெந்ததுக்கு அப்புறம் காய்ச்சின பால் சேர்ப்பாங்க. அதை விட இதை மாதிரி ஒரு முறை செய்து பாருங்க. டேஸ்ட் வந்து வேற லெவலில் இருந்தது. சேமியா வந்து 10 நிமிஷத்துல வெந்துடும். ஈஸியாக குயிக்காக டக்குன்னு ரெடி பண்ணிடலாம் சேமியா பால் பாயாசம். இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஸ்வீட்டு வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. இது வரைக்கும் ஜோஷிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சேமியாலாம் நல்லா வெந்துடுச்சு. இதுக்கு ஸ்வீட்டுக்காக நான் வந்து 1 கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஸ்வீட் வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா 3/4 கப் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த ஸ்டேஜ்லேயே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ தான் ஆற ஆற இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக கிடைக்கும். நல்லா சுண்டுனதுக்கு அப்புறம் ஆஃப் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப அப்படியே கல் மாதிரி ஆகிடும். அதனால இந்த ஸ்டேஜே கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு ஆஃப் பண்ணுறதுக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஒரு முறை சேமியா பால் பாயாசம் செய்து பாருங்கள். டேஸ்ட்டு வேற லெவலில் இருந்தது. குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. Okay, bye. Thank you friends.